தாயும் தந்தையும் கிளம்புகையில் இல்லாத ஒருவித ஏக்கம் இப்பொழுது அவளை ஆட்கொண்டதை அவளால் ஒத்துக்கொள்ளவும் முடியவில்லை. அதை விட்டு வெளியே வரவும் முடியவில்லை. என்னவோ போல், நீண்ட நாள் பழகிய ஒரு நண்பனை பிரிவதைப் போல், சண்டை போட ஆளில்லாததைப் போல் மனதை அரித்தது அவளுக்கு. கிண்டலும் கேலியுமாய் அவன் பேசும் பேச்சுகள் இன்றி நாள் எப்படி நகரும் என்ற யோசனையிலேயே நேரம் கடந்து கொண்டே இருந்தது. வேலைக்கு சென்றால் இந்த மந்த நிலை மாறுமோ என எண்ணியவளால் வேலைக்கு கிளம்பிச் சென்றாள் அனுலயா. அவள் வீட்டை விட்டு கிளம்பிய பத்து நிமிடங்களில், பேபிமா ஆபீஸ் கிளம்பிட்டியாடா, காலையில சாப்பிட்டியா என்ற விசாரிப்புடன் சந்தரிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. ம் கிளம்பிட்டேன் என முணுமுணுத்தவள், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல? ஏண்டா இட்லி மாவு தானே இருக்குல்ல? இருக்கு, ஆனா தோசை ஊத்துனா கல்லுல இருந்து வர மாட்டேங்குது. எரிச்சலா வந்துச்சு, அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன். கல்லை காய விட்டிருப்ப, கொஞ்சம் வெங்காயம் இல்லைன்னா வெண்டைக்காயை தேய்ச்சிட்டு ஊத்து என அறிவுறுத்தினான் சந்தர். உன்னோட ஷெஃப் தாமு வேலையெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வச்சுக்கோ, என்னை போட்டு அறுக்காத என கடித்துவிட்டு அழைப்பை வைத்தாள் அனு. திரும்ப மதியம் ஒரு மணி அளவில், ஹே பேபிமா லஞ்ச் முடிச்சாதா என்ற கேள்வியுடன் ஒரு அழைப்பு. முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு என முணுமுணுத்து விட்டு பட்டென அழைப்பை வைத்தாள் அனு. அடுத்த ஆறு மணி தாண்டியதும், பேபிமா கிளம்பிட்டியாடா என கேட்டான் சந்தர் கைபேசி வழியாக. இது என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸ்னு நினைச்சியா டான்னு ஆறு மணிக்கு கிளம்ப? இன்னும் லேட்டாகும். ஓகே ஓகே பார்த்து போ. சரியா ஒரு மணி நேரத்தில் மீண்டும் அவன் அழைக்க, என்ன வேணும் உனக்கு, சும்மா நொய்யி நொய்யின்னு என பல்லை கடித்தாள் அனு. நீ பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டியான்னு தெரியணும், அவ்வளவுதான் என்றான் சந்தர். அவ்வளவு நேரமா கேப் இருக்குதானே? இருக்கும் இருக்கும் என்பதை சத்தமாகவும் பெரிய அக்கறை, அப்படி அக்கறைப்படுறவன் இங்கேயே இருக்கிறது தானே என்பதை முணுமுணுப்பாகவும் சொன்னாள் அனு. அக்கறை தான் எந்த அளவுக்குன்னா வேலையை விட்டுட்டு நீ வந்தாலும் ராணி மாதிரி பாத்துக்கிற அளவுக்கு அக்கறையும் ஆசையும் இருக்குடா பேபி, வந்துடேன் இங்கே என்று கெஞ்சினான் சந்தர். அதானே சுத்தி வலிச்சு என் வேலையை கை வச்சுட்ட பாத்தியா, போடா சாடிஸ், போனவை என கத்தியவளுக்கு மேல் மூச்சு கீழ் மூச்சும் வாங்கியது. இதற்கு மேல் அவனிடமிருந்து அழைப்பு வருவது கஷ்டமே என அவள் எண்ணி இருக்க, சரியாக ஒன்பதரைக்கு அழைத்து அவள் இருக்குமிடம் அறிந்து கொண்டான் அவள் அன்பு கணவன். இதுவே தொடர்ந்து இரண்டு நாட்களும் நடக்க சந்தர் கொஞ்சுவதும் அனு கத்துவதுமாய் அழைப்புகள் கடந்தன. மூன்றாம் நாள் காலையில் அழைத்து அவளது நலனை விசாரித்தவன் அதன் பின்னர் அழைக்கவே இல்லை.
ஒரு மணிக்கு அவனது அழைப்பு வராதபோது ஹப்பா தொல்லை விட்டது என மூளை நினைத்தாலும் மனதின் ஓரம் ஏற்பட்ட ஏமாற்றத்தை அவளிடமிருந்தே அவளால் மறைக்க முடியவில்லை. ஆறு மணிக்கு அழைப்பு வராத போது பெரிய இவன் என பற்களை கடிப்பட்டன. ஏழு மணிக்கு அழைப்பும் வரவில்லை என்றானதும் அணுவால் வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. ஏன் அழைக்கவில்லை, ஏன் அழைக்கவில்லை என்ற நெஞ்சம் மறுகி போனது. ஆனால் தானாக அழைக்கவும் மனதில் ஈகோ ஒத்துழைக்கவில்லை. மணி ஒன்பதை கடந்ததும் ஈகோவாவது கோகோவாவது சந்தருக்கு அழைப்பு பறந்தது. ஹெல், உனக்கென்ன பெரிய அப்பாட்டக்கரன்னு நினைப்பா? அவ்வளவு வேலையும் காலையில இருந்து ஒரு ஃபோன் கூட பண்ணி முடியாதபடிக்கு சார் ஏக பிஸியோ? உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டேன் பாரேன், என்ன சொல்லணும்? இடியட் இடியட், நிஜமாலுமே லவ் பண்ணினாட்டம் பேபிமா பேபிமான்னு கொஞ்சிக்கிட்டு அலைஞ்ச, இப்போ என்ன ஃபோனே காணோம்? சார் மறந்துட்டீங்களோ? என்னை விட்டுட்டு வேற யாருட்டியோ கடலை போட்டுக்கிட்டு இருந்தியா? கொன்னுருவேன் ராஸ்கல். அப்படி மட்டும் கேள்விப்பட்டேன் ம் உன்ன உன்ன என அவள் மேல் மூச்சும் கீழ் மூச்சும் வாங்க இச்சு இச்சு என்று கைபேசியில் முத்தத்தால் நிறைந்தது. இச்சு இச்சு என்ற சத்தத்தின் உற்பத்தியாளர் அணுவல்ல, சாட்சாத் சந்தரே தான். தன் போக்கில் கத்திக்கொண்டே இருந்தவள் முத்தத்தின் ஈரத்தை கைபேசி அவளுக்கு பரிசளித்ததும் ஸ்தம்பித்தாள். வினாடிக்கு மேலாய் அவளது மௌனம் நீடிக்க, I love you டா பேபிமா என குதூகலித்தான் சந்தர். வாட்? என்ன உளறிட்டு இருக்க? ஆமா, இப்போ எதுக்கு முத்தம் கொடுத்த? இடியட் இடியட் என தலையை உலுக்கிக் கொண்டு அவனிடம் பாய்ந்தவள், நான் போனை வைக்கிறேன் லூசு என்ற எரிந்து விழுங்கலுடன் இணைப்பை துண்டித்தாள். லூசு லூசு முத்தம் கொடுத்துட்டான் ச்ச என உதட்டை உள்ளங்கையால் அழுந்தி துடைத்து கொண்டவளுக்கு உள்ளங்கையில் ஏதோ குறுகுறுப்பது போலிருக்க அக்குறுகுறுப்பை வலது தொடையில் அழுந்த தேய்த்து போக்க முயன்றாள். அதன் பின்னரும் நெஞ்சு துடிப்பது வெளியே வரை கேட்டது. ச்ச முத்தம் கொடுத்துட்டான் இடியட் என அவனை தூற்றினாலே ஒழிய தான் கத்தியதோ தன் பேச்சின் உட்பொருளோ அவளுக்கு விளங்கவே இல்லை. தன்னை சுற்றியிருந்த உலகை மறந்தவளின் மனதையும் மூளையையும் கைபேசியும் அது எழுப்பிய முத்த சத்தங்களுக்கு மட்டுமே ஆக்கிரமித்தது இருந்தது.
கண்கள் சுருங்க மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு அதன் தாக்கத்தை தன்னிடமிருந்து விரட்ட முற்பட்டவளுக்கு எரிச்சல் மேலோங்கியதே தவிர சமநிலைக்கு வர முடியவில்லை. நெஞ்சம் முழுதும் அவன் எப்படி முத்தம் கொடுக்கலாம் என்ற கேள்வியே தொக்கி நிற்க அவன் மேல் ஆத்திரம் ஆத்திரமாய் வந்தது. அந்த நேரம் பார்த்து அர்ச்சனா வந்து, Anu let's go for dinner என்று அழைத்தாள். அணுவிற்கு தான் சுற்றி இயங்கும் உலகே புரியவில்லை. பின்ன எப்படி அர்ச்சனா சொன்னது கேட்கும்? கைபேசியை வெறித்து கொண்டு அவள் அமர்ந்திருக்க, ஏ அனு வா என மீண்டும் அழைத்தாள் அர்ச்சனா. அப்பொழுது அணுவின் மௌனம் கலையவில்லை. புருவம் சுருங்க அவளை பார்த்துவிட்டு தோளை பிடித்து குலுக்கி அர்ச்சனா, what happen யா என கேட்க, தோழியின் கையை பட்டென தட்டிவிட்டவ, போடி, எனக்கு சாப்பாடு வேணாம் ஒரு மண்ணும் வேணாம், நீயே போய் நல்லா கொட்டிக்கோ என கத்தி விட்டாள். வாட் என அதிர்ந்த அர்ச்சனா, how irritating, கொட்டிக்கவா? என்னை பார்த்தா எப்படி உனக்கு இருக்கு? சாப்பாட்டுக்கு பறக்கிற ஆளு மாதிரி தெரியுதோ? ச்சே, உன்னை போய் கூப்பிட்டேன் பாரேன். This is the last time I am talking to you. படபடப்பென பொரிந்துவிட்டு உஷ்ண பார்வையுடன் அங்கிருந்து நகர்ந்தாள். அவள் பேசுவதை ஒரு புரியாத குழந்தையின் பாவனையுடன் பார்த்து கொண்டிருந்த அனுலயாவிற்கு அவள் விலகிச் செல்ல செல்லதான் அவள் பேச்சின் சாராம்சமே புரிந்தது. குகாட் என தலையில் கை வைத்து கொண்டு அமர்ந்தவள் மூச்சை இழுத்து விட்டாள். ச்ச, அந்த லூசு மேல இருந்த கோவத்தை இவ மேல காட்டிட்டோமே என மனம் வெதும்ப அந்த எரிச்சலும் சந்தர் மீதே திரும்பியது. பசி வேறு, கோபம் வேறு, அர்ச்சனாவை எப்படி சமாதானம் செய்வது என்ற யோசனை வேறு, இன்னமும் முடிக்க வேண்டிய வேலை வேறு, இரவு ஒன்பதரைக்கு மேல் ஆகிவிட்டதே என்ற ஆயாசம் வேறு, எல்லாமுமாய் சேர்ந்து அணுவிற்கு மண்டையை இடித்தது. அதற்கு மேல் அலுவலகத்தில் தாக்குப்பிடிக்க முடியாது என்று தோன்றிவிட தன் லீடிடம் சென்று நின்றாள் அனு. அவள் பல வேலைகளை செய்ய சொல்லி அவரிடம் அனுப்பிவிட அணுவின் முகம் தொங்கிவிட்டது. Thanks என அவள் மெல்ல முணுமுணுக்க சோனாலி கடுகடுப்புடன், அவரவருக்கு அவரவர் கஷ்டம், ஓகே I will come என்று ஒப்பு கொடுத்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தாள் அனுலயா. மணி பத்துக்கு மேல் ஆகிவிட்டதால் அலுவலக வண்டியில் தான் வீடு சென்றாக வேண்டிய நிலை. ஆனால் அடுத்த கேப் பத்தரைக்கு தான் கிளம்பும். ச்ச என வந்தது அணுவிற்கு. சோனாலி சொன்ன வார்த்தைகள் வேறு நெஞ்சில் எரிச்சலை அதிகப்படுத்தி கொண்டே இருந்தன. பெரிய இவ இவ இவளும் ஃப்ரெஷரா இருந்து வந்தவதானே, எடுத்த உடனே ஜேம்ஸ் கோஸ்லிங் மாதிரி கோடு அடிக்க முடியுமா என்ன?
ச்ச, டவுட்டு கேட்டா சொல்லியும் தர மாட்டேங்கிறா. அப்புறம் தப்பா அடிச்சிட்டேன்னு கத்துனா என்ன செய்யறது? எரிச்சலா வருது. இவளுக்கே அந்த ரெக்யூர்மெண்ட் டாக்குமெண்ட்ல பாதி புரியல. ஆன்சைட்ல கேட்டு கேட்டு திட்டு வாங்கி கொட்டிக்கிறா. இதுல அந்த ஆர்கிடெக்ட் பண்ண டிசைன் வேற. காலேஜில் படித்த டிஜிட்டல் டிசைனை விட குழப்பமா இருக்கு. அந்த ஆள் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எல்லாமே புரிஞ்ச மாதிரி இருக்கு. வெளியே வந்து கோடு அடிக்க உட்காந்தா எதை எங்கே போடணும்னே புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. இந்த எலிட்ட போய் கேட்டா அவர்கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்க வேண்டியது தானே, தூங்கிட்டு இருந்தியான்னு எரிஞ்சு விழுறா. கடுப்பா வருது. இவளுக்கு நம்ம மேல மட்டும் ஏன் தான் இந்த காண்டுன்னே புரியல. Idiot idiot. இவளை விட நல்லா ஹிந்தி பேசணுங்கிற கடுப்புல காஞ்சி விழறாளோ என எண்ணம் தன் போக்கில் ஓடிக்கொண்டே இருக்க மின்னலிட்டது. சட்டென சந்தரின் ரகுதாத்தா அவள் மனதில் பக்கி பக்கி அவனால தான் எல்லாம் என ஆத்திரமும் முழுதும் எலியினிடமிருந்து புலியிடம் இடம் பெயர்ந்தது. அதற்கு உரம் சேர்ப்பது போல் அவளுக்கான வண்டியை இலக்கேற்றல் சேர்க்கையில் காட்டாங்குளத்தூரில் இரு பெண்கள், பொத்தேரியில் ஒருவர், கூடுவாஞ்சேரியில் ஒருவர், அவளை தாண்டி வண்டலூரில் ஒரு ஆண் பணியாளர் என்று பிரிந்தனர். ஐயோ என வந்தது அவளுக்கு. இவர்கள் நால்வரையும் அவரவர் வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு அவளது இடத்திற்கு செல்கையில் எப்படியும் பதினொன்றைக்கு மேலாகிவிடும். ச ச அணுவிற்கு லேசாய் அழுகை வரும் போல் இருந்தது. முகத்தை சுளித்து கொண்டு அவள் நின்ற நேரத்தில் அந்த டாடா சுமோவில் மற்றவர்கள் ஏறிவிட அணுவிற்கு பின் இருக்கையிலிருந்த பக்க இருக்கைகளே கிடைத்தன. இருந்த எரிச்சலில் வயிறு வேறு காந்தியது. நேர் இருக்கைகளில் அமர்ந்து பயணிப்பதே டாடா சுமோக்களில் கடினம் எனும்போது பக்கவாட்டு இருக்கைகள் பெரும் சோதனை. அதிலும் இந்த கேப் டிரைவர்கள் ஓட்டும் ஓட்டலில் குடல் வெளியே வருவது பத்தாது என்று அந்த பக்கமும் இந்த பக்கமும் இடியும் உதையும் வாங்க வேண்டும். கடுப்பே உருவாய் அதில் ஏறி அமர்ந்தவளுக்கு ஒன்றரை மணி நேரம் கழித்து அப்பயணம் முடிக்கையில் அழுகையுடன் சேர்ந்து பசி, உடல் வலி, ஆற்றாமை, எரிச்சல் என எல்லாமுமே கலந்திருக்க முற்றிலும் சக்தி ஒடிந்தவளாய் வீட்டை திறந்தாள். வெறிச்சோடி இருந்த வீடும் சோஃபாவில் எரிந்து கிடந்த துணிகளும் சிதறி கிடந்த பேப்பர்களும் அங்கொன்று இங்கொன்றுமாய் இருந்த பொருட்களும் டீப்பாய் மேலிருந்த தோசைக்கல்லும் அப்படி ஒரு எரிச்சலை நெஞ்சுக்குள் பாய்ச்சியது. எல்லாவற்றுக்கும் மேலாக சாப்பிட ஒன்றுமில்லாத தருணம். ஷப்பா கொடுமையப்பா கொடுமை. ஒழுங்கா பீஜில இருந்தவளை கொண்டு வந்து தனி வீட்டுல வைக்கிறேன்னு வச்சு ச்ச சாப்பிட கூட ஒண்ணுமில்ல என வாய்விட்டே கத்தினாள் அனு.
மனமோ பீஜிலையும் பன்னெண்டு மணிக்கு போனா சோறு போட மாட்டாங்க தெரிஞ்சுக்கோ என குத்திக்காட்ட உடலோ எரிந்தது. நைட்டு இல்லைனாலும் காலையிலையும் மதியானாச்சும் ஒழுங்கா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இங்க வந்து டெய்லி வெளியவே சாப்பிட வேண்டியிருக்கு எதிரியிடம் பேசுவதைப் போல மனதிடம் வாதிட்டு கொண்டிருந்தாள் அனு. நீ தினமும் பீஜில சாப்பிட்டே ம் அது சரியில்லை இது சரியில்லை தினமும் ஃபுட் கோர்ட்ல தானே மொக்குவீங்க. இப்போ என்ன பிஜிக்கு வக்காலத்து என தொடர்ந்து வாதிட்டது மனம். ச்ச ச்ச அங்க கூடவாச்சும் யாராச்சும் இருந்தாங்க. இங்க யாருமே இல்ல. நான் மட்டும் தனியா ம் அனாதை மாதிரி இருக்கேன். ஐயோ எனக்கு அழுகையே வருதே ஐயோ என அவள் வயிற்றை இரு கையாலும் அமுக்கி கொண்டு தொடையின் மீது கவிழ்ந்தபடி அவள் குமுற, பேபிமா கதவை திற என்ற சத்தம் வெளியிலிருந்து கேட்டது. திடுக்கிட்டு எழுந்தாள் அனு. பேபிமா வாட் இவனா? இவன் எங்க இங்க வந்தான் என்று நெஞ்சம் படபடத்த அடுத்த நொடி, இடியட் இவனால தான் எல்லாம். இவனை கல்யாணம் பண்ணிட்டதால தான் இப்படி தனியா அனாதை மாதிரி இருக்கேன். ச்சே இவன் மட்டும் ஜாலியா ஊர் சுத்துறான். நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தடிமாடு மாதிரி அலையிறான். நான் மட்டும் எல்லார்ட்டையும் பேச்சு வாங்கிக்கிட்டு இருக்கேன். சாப்பிட கூட இல்லை. இப்போ எதுக்கு வந்தானாம்? காலையில இருந்து ஒரு ஃபோன் கூட பண்ண முடியல சாரால. இப்போ எதுக்கு வந்தாராம்? இதுல பேபிமா வேற. இவனை என ஆத்திரம் தலைக்கேற புயலென சென்று கதவை திறந்தவள், எதுக்கு வந்த நீ என்றாள் காலியாய். என்னடா ஏன் இவ்வளவு கோவம் என்றபடியே அவளது தோள்களை பற்றி தள்ளிக்கொண்டு உள்ளே வர முற்பட்டான் சந்தர். நோ நீ உள்ள வரக்கூடாது, வெளியே போ என கத்தியவள் தன் பலம் முழுதையும் திரட்டி அவனை பிடித்து வெளியே தள்ளினாள். ஏய் ஏய் என்றவன் சுதாரிப்பதற்குள் கதவை அறைந்து சாற்றினான் அனுலயா. ஏ பேபிமா கதவை தொறடா குட்டி ப்ளீஸ் சந்தர் கெஞ்ச, முடியாது போ, காலையில இருந்து என்னை மறந்துட்டு இருந்தவன் தானே நீ, இப்போ எதுக்கு வந்த? டேய் சைபர் கிரைம் செல்லுல ஒரு முக்கியமான கேஸ்டா, போலீஸ் கமிஷனர் கூட ஒரு மீட்டிங்ல இருந்தேன், அதான் பண்ண முடியல, சாரி பேபிமா. உன்னோட சாரியை கொண்டு போய் சரக்கு லாரியில போடு போ, இங்க வராது. கோவத்துல கூட ரைமிங்கா பேசுற பத்தியா, இதான் உன்கிட்ட எனக்கு பிடிச்சதே என்றவனின் குரலில் கேலி இருப்பது அவனுக்கு புரிந்த நொடி. ஆ என்ன, நானே செம்ம கடுப்புல இருக்கேன், எரிச்சலை கிளப்பாம ஓடி போயிடு. இல்ல இல்ல உன்னை கொன்னுருவேன் என்று அடிவயிற்றிலிருந்து கத்தினாள். சற்று நேரம் சந்தரிடமிருந்து பதிலே இல்லை. ச்சே போய் தொலைஞ்சிட்டான் போல, இவனெல்லாம் ஒரு ஹஸ்பண்ட், ச்சே ஒய்ஃப் கத்துனா போயிடுவானா என அனு உள்ளம் குமுறி கொண்டிருக்கும் போதே, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, வீடு வரை உறவு, காடு வரை பிள்ளை என அவன் பெருங்குரல் எடுத்து பாட அனு திகைத்து போனாள். ஐயையோ, ஏன் இவ்வளவு சத்தமா பாடுறான்? ஓ காட் என திகைத்தவளின் காதுகளில் பக்கத்து வீட்டு கதவு திறப்பது போல் கேட்கவும் அடித்து பிடித்து கதவை திறந்தவள் கதவுக்கு முதுகு காட்டி நின்றவனின் சட்டை பின் காலரை பற்றி உள்ளே இழுத்தாள். வீடு வரை உறவு என்ற வாக்கிய முடிவில் உள்ளே இழுக்கப்பட்ட சந்தர் வீதி வரை நோ நோ வீட்டுக்குள்ளேயே மனைவி என பாட அவன் வாய் மீதே ஒன்று விழுந்தது. எதுக்கு ஊருக்கே கேக்குற மாதிரி பாடுற, லூசா நீ என கடிந்த மனையாளின் கன்னம் தட்டி அப்போ உனக்கு கேக்குற மாதிரி பாடுறேன் என கிசுகிசுத்தவன் உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா என்றான் கண்கள் உருட்டி. உன்னை நிஜமாலே கொன்னுருவேன். ஊர்ல ஆயிரம் பாட்டு இருக்கும். இப்போ எதுக்காக இந்த பாட்டை பாடுன? இரு. கால்களையும் தரையில் உதைத்து கொண்டு கைகள் இரண்டையும் தலையில் வைத்து அழுந்தியபடி அனு உரும்பவும் என்னாச்சுடா என்றான் சந்தர் பொறுமையுடன் அவள் முடி வருடி. என்ன ஆகணும், எனக்கு பசிக்குது என்பதையும் உருமலாகவே சொன்ன அனு எனக்கு இப்போ இப்போ இந்த நிமிஷம் சாப்பாடு வேணும், உன்ட்ட இருக்கா என அதிகாரமாய் கேட்டபடி சோஃபாவில் தொப்பென அமர்ந்து வயிற்றை பற்றி கொண்டு குனிந்து அமர்ந்தாள். சில நிமிடங்கள் அங்கே பலத்த அமைதி நிலவியது. பெரிய காதல் மன்னனாட்டம் உருகுனா இப்போ என்ன சத்தத்தையே காணோம், ஒருவேளை கிச்சன்ல ஏதும் செய்றானா என்று எண்ணியபடியே நிமிர்ந்தவளின் கண்கள் சமையலறை நோக்கிச் செல்ல அவள் வாயருகே ஒரு கவளம் உணவை நீட்டினான் சந்தர். ஆ வியப்புடன் அவள் வாய் பிளக்க கார சட்னி பிரட்டிய இட்லி துண்டு ஒன்று வாய்க்குள் வைக்கப்பட்டது. அதை மெல்லுவதற்காக உதடுகள் மூடிய அதே நொடி இமைகளும் ஒருங்கே மூடி கண்களில் முட்டி நின்ற நீரை வெளியேற்றின. சந்தரின் கரங்கள் அணுவின் சிரசை தன் இடையோடு அணைத்து கொண்டன. வாயிலிருந்த இட்லியை சுவைத்த நாக்கு மனதை மடக்கிவிட அனுலயாவின் கரங்கள் மெல்ல உயர்ந்து சந்தரின் இடுப்பை கட்டி கொண்டன. சந்தரின் கரங்கள் அவளது முடிக்கற்றைகளுக்குள் சென்று தலையில் இரத்த நாளங்களை மெல்ல அழுத்திவிட்டன. அணைப்பு இறுக அவனது இடுப்பில் முகம் புதைத்து இருந்தவள் கைகளை விலக்காமலேயே அவனை அண்ணாந்து பார்க்க லேசாய் வலது பக்கம் சாய்த்து இட்லியை பிட்டு சட்னியில் தோய்த்தெடுத்தான் சந்தர். மம்மி செஞ்சதா என்றாள் அனு தன்னை நோக்கி வரும் கையை பார்த்தபடியே. இல்ல அப்பா செஞ்சது என்றான் சந்தர் இட்லியை ஊட்டிக்கொண்டே. டேடியா என அதிர்ந்த அடுத்த நொடி மாமாவா என அதிர்ச்சியாய் பார்வை பார்த்தாள் அனு. ஆம் என்பதற்கு அறிகுறியாய் புன்னகைத்த சந்தர் ரொம்ப பசியா என்றான் அடுத்த கவளத்தை எடுத்தபடி.
ம் ரொம்ப என்றவள் அந்த ரொம்பவை இட்லியை மென்ற வேகத்தில் மட்டுமல்லாமல் அவனை அணைத்த வேகத்திலும் காட்டினாள். மூன்று இட்லிகள் மூன்றே நிமிடங்களில் காலியாக அணுவிற்கு சீராக மூச்சு வந்தது. அதன் அறிகுறியாய் நீ எப்படி கரெக்டா வந்த என்றாள் அனு அவனை நிமிர்ந்து பார்த்து. நீ ஃபோன் பண்ணி வந்ததும் பயங்கர சந்தோஷமா இருந்துச்சுடா பேபிமா, அதான் ஓடோடி வந்துட்டேன் என்றான் சந்தர் கண்களை சிமிட்டி. நான் திட்டுனது உனக்கு சந்தோஷமா? கார சட்னியின் காரம் பேச்சில் ஏற அவனை முறைத்தாள் அனு. பசி போயிடுச்சு போல என்றான் சந்தர் நக்கலாய். எனக்கு பசி போயிடுச்சுன்னா நீ மொக்கலாம்னு பாத்தியா? அதெல்லாம் இல்ல, இன்னும் பசிக்குது என படபடத்தவள் ம் குடு என்றாள் அதிகாரமாய். சிரித்துவிட்டு அடுத்த துண்டு இட்லியை அவன் புகட்ட அதில் ஒட்டியிருந்த சட்னி கொஞ்சமாய் உதட்டில் படர்ந்து விட்டது. அதை நாக்கால் சுவைத்து உள்ளிழுத்தவள் ஈரமான உதட்டை அவனது சட்டையில் துடைக்க எத்தனிக்க, ஏய் ஏய் புது சட்டை பேபிமா கரையாகிடும் என அலறியவன் அவள் தலையை வருடி கொண்டிருந்த கரத்தை எடுத்து அவளது உதட்டிற்கு சட்டைக்கும் இடையே கொடுத்தான். அப்பொழுதுதான் அனு அவனது உடையை கவனித்தாள். வெள்ளை சட்டையும் கருப்பு பேண்டுமாய் பக்கா வக்கீலாக காட்சியளித்தான் அவள் கணவன். நானும் வக்கீல்தான் நானும் வக்கீல்தான்னு ட்ரெஸ் மூலமா சொல்றீங்களோ என்றவள் சட்டென எம்பி உதட்டை மறைத்திருந்த கையை தாண்டி அவனது வயிற்றில் உதட்டை வைத்து தேய்க்க முற்பட்டாள். ஏ வேண்டா என்றபடி அவன் பின்னே நகர அனு இன்னும் கொஞ்சம் அவனுடன் நெருங்கினாள். இவர் பெரிய வண்டுமுருகன் என்ற அணுவின் கரங்கள் மெல்ல நீண்டு டப்பர்வேர் டப்பாவிலிருந்த துவையலை கையில் எடுத்து உதட்டில் பூசிக்கொண்டன. உதடுகள் அவனது சட்டையை நோக்கி பாய்ந்தன. அனு நோ. ஆஹா, பேபிமா போய் அனு வந்துடுச்சா? How dare, எப்படி நீ பேபிமாவை மறக்கலாம் இடியட் என பாய்ந்தவளின் பேச்சிற்கு இணங்க உதடுகளும் ஓட்டமெடுத்தன. கரை பற்ற போகுது பேபிமா, ப்ளீஸ்டா, துவைச்சு கொடுக்க பொண்டாட்டி கூட வீட்டில் இல்லை, நானே துவைக்கணும்டா. நோ என்றவன் அவள் தோள் பற்றி தள்ள, ஹே நீ மட்டும் எச்சி கையோட என்னோட ட்ரெஸ்ல தொடுற, துவைச்சு போட என் புருஷன் மட்டும் வீட்டோடையா இருக்கான் என காய்ந்தாள் அனு அவன் இடுப்பை சுற்றி கையை விலக்காமல். இந்த வால்டர் வெற்றிவேலை வாஷிங் மிஷின் ஆக்கிட்டாலே ஏசப்பா என அங்கலாய்ந்தான் சந்தர். வாட்டர் சப்ளை பண்றவனாட்டம் இருந்துட்டு வாட்டர் வெற்றிவேலாம், உன் பேச்சுக்கே அளவில்லாம போயிட்டு இருக்கு என்ற அனு சட்னியை ஒரு விரலால் அல்லாமல் ஐந்து விரல்களாலும் எடுத்து உதட்டில் பூசிக்கொண்டு அவன் சட்டையை சட்னியாக்க ஆயத்தமாக அனு நோ என அலறிய போதும் தன்னைச் சுற்றியிருந்த மனையாளின் கைகளை விலக்கிவிட்டு அங்கிருந்து ஓட சந்தருக்கு மனம் வரவில்லை. தானும் அவளைச் சுற்றி கைகளை கோர்த்து கொண்டே வேண்டாம் வேண்டாம் என அலறிக் கொண்டிருந்தான் அந்த உத்தம வில்லன். காலையில இருந்து எனக்கு கால் பண்ணாததுக்கு இதுதான் தண்டனை என்று பல்லை கடித்தபடி கையில் இருந்த சட்னியை அவனது மார்பு பக்கம் அப்பியவள் சற்றே எம்பி உதடுகளை வயிற்று பகுதியில் அழுந்து போக சந்தரின் கரங்கள் அவளது உதடுகளை தடுத்து நிறுத்தின. ம் வார்த்தைகளை வெளியிட முடியாமல் அவள் தவிக்க கார சட்னியை தோய்ந்த தேன் உதடுகளை தடுத்த கரங்களில் மின்சாரம் பாய அவனுமே தவித்தான். இப்பொழுது அவன் இடுப்பைச் சுற்றியிருந்த கைகளை விலக்கி அவன் கைகளை தட்டிவிட்டவள் லூசு லூசு என்றாள் எரிச்சலாய் உதடுகளை தேய்த்து கொண்டு. யார் நான் லூசா? அரை மணி நேரம் முன்னாடி நீ தான் அரை லூசாட்டம் கத்திக்கிட்டு இருந்த என்று மூக்கை பிடித்து ஆட்டினான் சந்தர். அப்போ எனக்கு ஒரே பசி என்றவள் அதெப்படி நீ கரெக்டா வந்த, அதுவும் இட்லியோட என்றாள் இன்னமும் ஆச்சரியம் மாறாமல். அதான் சொன்னனே, நீ போன் பண்ணி வச்சதுமே செம்ம குஜாலாகிடுச்சு. குஜாலாக என்ன மேன் இருந்துச்சு அதுல? அணுவின் புருவம் அலட்சியமாய் நெளிந்தது. உன்னோட லவ் என்றான் சந்தர் கண்ணில் காதல் வழிய. வாட் லவ்வா? உளறாதடா எருமை. புருஷனுக்கு என்னம்மா மரியாதை கொடுக்குது இந்த பிள்ளை என்று கன்னத்தில் கை வைத்து வியந்து விட்டு ஆமா லவ் தான் என்று அடித்து சொன்னான் சந்தர். அதெல்லாம் இல்ல, எப்பவும் வர போன் வரலன்னதும் டென்ஷன் அவ்வளோதான். ஏன் டென்ஷன் ஆன? அதை யோசிச்சியா? நீ என்ன மிஸ் பண்ணியிருக்க அதான் டென்ஷன். ஆ அது ஜஸ்ட் கால் வரலன்னு என இழுத்த அணுவின் குரல் மெல்ல தேய்ந்தது. அதை உணர்ந்தவனாய் மெல்ல சிரித்தவன் ரியலி என்றான் புருவங்களை நெற்றி வரை ஏற்றி. ஆ ஆமாமா ரியலி தான், அதை தாண்டி லவ்வெல்லாம் இல்லை, நீ பாட்டுக்கு எதனா சொல்லாத. சரிப்பா நான் சொல்லல என்ற சந்தர் திறந்திருந்த இட்லி மற்றும் சட்னி டப்பாக்களை மூடி தான் கொண்டு வந்த பைக்குள் வைத்துக்கொண்டு அப்போ நான் கிளம்புறேன் என்றான் இயல்பாக. என்னது கிளம்புறியா? ஏன்? அணுவிற்கு அதீத அதிர்ச்சி.